maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சுய உதவிக்குழு பான் கார்டுகளுக்கு.
maarsmedia நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பிப்ரவரி மாத ராசி பலன் பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்துல கிரகநிலைகள்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில குரு பகவான் அற்புதமாக இருக்கார். கன்னி ராசியில கேது பகவான், துலாம் ராசியில சந்திர பகவான், தனுசு ராசியில சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் ரெண்டு பேரும் இருக்கா. இந்த சுக்கிர பகவான் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து மகர ராசிக்கு ஜம்ப் பண்ணிடுறார். நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து மகர ராசிக்கு இந்த செவ்வாய் பகவான் அப்படியே உச்சமடைந்து சஞ்சாரம் பண்ண போறார். மகர ராசியில சூரிய பகவான் புத பகவான் இருக்கார். புத ஆதித்ய யோகத்தை கொடுத்துட்டு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த சூரிய பகவான் எங்க வர போறாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு பிரவேசம் பண்ண போறார். கும்பராசியில ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் அங்க ஸ்ட்ராங்கா இருந்துட்டு இருக்கார் ஆட்சி. மீன ராசியில ராகு பகவான் குருவோட காரகத்துவத்தை பெற்று அருமையா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த மாசம் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாசம் மூன்று கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கு, அற்புதமான பெயர்ச்சி. இதுதான் இந்த பிப்ரவரி மாசத்தோட கிரக நிலைகள். இனி ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான ராசி பலனை பார்க்கலாமா? எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன். இந்த பிப்ரவரி மாதம் எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு நன்மை செய்ய போறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், சந்திராஷ்டம தினங்கள் என்னென்னைக்கு எச்சரிக்கையா இருக்கணும், அதே சமயம் பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம இப்ப தெல்ல தெளிவா பார்க்க போறோம். உங்களோட ராசிநாதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அதனாலதான் உங்களுக்கு இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தைரியம் இருக்கும், அசாத்திய துணிச்சல் இருக்கும். ஆஹா, இந்த வேலை நம்மளால முடியும் அப்படின்னு செய் அப்படின்னு எடுத்து எல்லா வேலைகளையும் செய்வேள். அந்த மாதிரி இந்த சூரிய பகவான் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட பகைருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல இருக்கார். கேட்கவா வேணும்? ஏற்கனவே உங்களுக்கு சூரிய பகவான் சூப்பரா அனுகூலமா இருப்பார். அதுவும் போக ஆறாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு அசாத்திய துணிச்சலை கொடுப்பார். அதே மாதிரி உத்தியோகத்துல மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்திலையும் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த உத்தியோகம் அப்படிங்கும்போது இந்த சக ஊழியர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுசரணையா இருப்பா. அந்த தொழில் வியாபாரத்துல பார்த்தீங்கன்னா பணியாளர்கள்லாம் உங்ககிட்ட நெருங்கி வரத்துக்கே பயப்படுவா. என்ன அந்த அளவுக்கு உங்களோட ஆற்றல் அதிகரிக்கும். அதே மாதிரி எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா டக்கு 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 டக்குன்னு முடியும். புதிய வேலை தேடும் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு அருமையாக வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த கொடுக்கல் வாங்கல் அற்புதமா இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். அதே சமயம் புதிய முதலீடுகளை புகுத்தி முன்னேறுவீர்கள். உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். மருத்துவ செலவுகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த சூரிய பகவான் எங்க வரப்போறாருன்னு பாத்தீங்கன்னா களத்திரஸ்தானமாகி ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். சரி, ஏழாம் இடத்துல ஏற்கனவே சனீஸ்வர பகவான் அங்கதான் இருக்கார். என்ன சனீஸ்வர பகவான் தனியா இருந்துட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு சசயோகத்தை கொடுத்துட்டு, ஏன்னா கேந்திரஸ்தானம், என்ன கேந்திரஸ்தானத்துல அவர் உட்காந்துட்டு உங்களுக்கு சில நன்மைகளை ஏதோ கொடுத்துட்டு இருக்கார். சில குழப்பங்களை கொடுத்தாலும் சில நன்மைகளையும் கொடுத்துட்டு இருக்கார். அந்த வகையில இவரும் போய் அங்க உட்காந்துன்றார். என்ன இவர் வந்து அப்பா, சனீஸ்வர பகவான் பையன், ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே ஆகாது. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா அதுவும் ஒரே வீட்டுல, சரி ஒரு மாசம்தான் தான், ஆனா இந்த ஒரு மாசமும் டக்கப் பார் தான், பேச்சு பேச்சுவார்த்தை அதெல்லாம் அதிகமாகவே இருக்கும். அதனால நீங்க கவனமா இருக்கணும். பேசுற வார்த்தையில முன்கோபம் அதிகமாகும், உஷ்ணம் உடல்ல அதிகமா இருக்கும். அதனால இந்த சனி சனிக்கிழமையில எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப விசேஷம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு சிறப்பா இருக்கும். முதல்ல என்னன்னா பேசுற வார்த்தையில குடும்பத்திலையும் சரி, கணவன் மனைவி ஆகட்டும், அதே மாதிரி அக்கம் பக்கம், உத்தியோகம், தொழில் வியாபாரம், நண்பர்கள் எதா இருந்தாலும் பேசுற வார்த்தையில கவனமா இருக்கணும். வாகன பயணங்கள்லையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது உச்சிதம். இரண்டு பதினொன்று கூடிய அதிபதி புத பகவான். இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி லாபாதிபதி உங்களுக்கு அற்புதம். அந்த புத பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பகிருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துல இருக்கார். இப்ப வந்து சூரிய பகவானோட இணைந்து புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறார். அதனால உத்தியோகத்துல கொஞ்சம் நெருக்கடிகள்லாம் இருந்தாலும் அந்த நெருக்கடிகள் எல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமா நிறைவேறதுனால தனவரவு தாராளமா வந்து சேரும். தொழில் வியாபாரத்துல இருக்கிறவாளுக்கெல்லாம் எடுக்கிற காரியங்கள் அற்புதமா நிறைவேறும். புதிய முதலீடுகளை புகுத்தி முன்னேறுவீர்கள். கல்வியிலும் மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது கல்வியில சிறப்பா செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். முக்கியமா இந்த எழுத்து அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். மூன்று பத்துக்குடைய அதிபதி சுக்கிர பகவான், சகாயாதிபதி, ஜீவனாதிபதி. இந்த சுக்கிர பகவான் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா பஞ்சமஸ்தானமாக ஐந்தாம் இடத்துல இருக்கார். அற்புதம். குழந்தைகளின் மூலம் மன மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். அதே மாதிரி உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் திருப்பு முனையாக அதிரடியாக செயல்படும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமா நிறைவேறும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகள் சிலருக்கு உண்டாகும். பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் கொள்வீர்கள். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த சுக்கிர பகவான் எங்க வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா பகைருண ரோகஸ்தானமாக ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். ஆறாம் இடத்துல ஏற்கனவே செவ்வாய் பகவான் இருக்கார். அவரோட இவர் சேர்ந்ததுனால சுக்கிரமங்கல யோகம் உண்டாக்குறது. அதனால உங்களுக்கு ஆறாம் இடத்துல கொஞ்சம் சில பிரச்சனைகள் உத்தியோகத்துல கொடுத்தா கூட அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலையும் உங்களுக்கு கொடுப்பார். எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு சில நேரங்களில் சில தடை தாமதங்கள் இருந்தாலும் அற்புதமாக நிறைவேறும். மனசுல கொஞ்சம் சந்தோஷத்தை நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப விசேஷம். என்ன கஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் அப்படியே தடு தூக்கி போட்டு சந்தோஷமா இருக்க பாருங்க, அதுவே பெரிய விஷயம்.
நாலு ஒன்பது கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருக்கார். ஐந்தாம் இடம். குழந்தைகளின் மூலம் சில மனக்குழப்பங்கள்லாம் இருக்கும். என்ன எடுக்கிற காரியங்கள் உற்றார் உறவினர்கள் தந்தையின் மூலமாக சில குழப்பங்கள் குடும்பத்துல இருக்கும். கவலைப்பட வேணாம், ஏன்னா மூணு நாள் தான் இருக்கார். நாலு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த செவ்வாய் பகவான் எங்க வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா பகிருண ரோகஸ்தானமாக ஆறாம் இடத்துல வந்து உச்சமடைகிறார். அற்புதம். அதுவும் ஆறாம் இடத்துல இருந்தாலே அவர் சூப்பர். ஏன்னா மூணு ஆறு பத்து பதினொன்னு ஆகிய உபஜய ஸ்தானத்துல இருந்தாலே அற்புதமான பலன்கள் இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார். அந்த வகையில இந்த செவ்வாய் பகவான் உச்சமடைகிறார் வேற. அதனால உத்தியோகத்துல உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. கட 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 கடன்னு ஒவ்வொரு வேலைகளையும் அற்புதமா செய்வீள். உங்களோட முன்னேற்றம் அருமையா இருக்கும். நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்த அந்த பதவி உயர்வெல்லாம் இன்னைக்கு இப்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் சூப்பரா இருக்கு. அதுமாதிரி இந்த தொழில் வியாபாரத்துல இருக்கிறவாளுக்கெல்லாம் ஆஹ் ரொம்ப அசாத்திய துணிச்சல் இருக்கிறதுனால அதிரடியா சில திட்டங்கள் எல்லாம் போட்டு அதிரடியா ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா நீங்க பாப்பீங்க. இந்த நேரத்துல உற்றார் உறவினர்களின் மூலம் இருந்து வந்த மனக்கிலேசங்கள் மனக்குழப்பங்கள் கண்டிப்பாக குறையும். நீங்க எடுக்கிற முயற்சிகள்லாம் அற்புதமா நிறைவேறும். தந்தையாரின் உதவி உங்களுக்கு தாராளமா கிடைக்கும். சில நேரங்கள்ல தந்தை வழி சொத்துக்கள் வரணும் அப்படின்னா கண்டிப்பா இப்ப வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பூர்வீக சொத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அமையிறது. அதே மாதிரி இந்த வெளியூர் அல்லது வெளிநாடு பயணம் அப்படின்னா அதெல்லாம் நீங்க திட்டம் போட்டபடி அருமையா செயல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனதுல ஒரு தைரியம் இருக்கும், அசாத்திய துணிச்சல் இருக்கும், எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் அற்புதமாக கொடுக்க போறார். அடுத்தபடியா இந்த சீருடை பணியாளர்களாகிய காவல், ராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக, மிக மிக அருமையாக கண்டிப்பாக வந்து சேரும். சாயா கிரகமான ராகு பகவான் அஷ்டம ராசியில இருக்கார். கேது பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் இடத்துல இருக்கார். அற்புதமான பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு நினைச்சாலும்னா கண்டிப்பா கஷ்டம்தான். ஏன்னா எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறது, ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது. இந்த தனவரவுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரக்கூடிய தனவரவு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வரும். என்ன அதுவே உங்களுக்கு ஒரு மன கிலேசத்தை கொடுக்கும். என்னடா இது இந்த நேரத்துல எதிர்பார்த்தோம், இந்த நேரத்துல கிடைக்கல, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வருதே அப்படின்னு. ஆனாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சில நேரங்களில் நீங்க புனித தலையாத்திரை ஏதானும் செல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா போயிட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு சில நன்மைகளை கண்டிப்பா கொடுக்கும். அதேமாதிரி பேசுற வார்த்தை, வாகன பயணங்கள்ல எல்லாமே கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உத்தியோகத்துல மேல் அதிகாரிகளை அனுசரிச்சு போங்க. தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கூடுமானவரை எல்லாரையும் அனுசரிச்சு போறது ரொம்ப விசேஷம். இந்த பணியாளர்கள், அவங்கவுங்க வாடிக்கையாளர்கள் எல்லாருமே அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லதுங்க. ஆறு ஏழு கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் கலத்திரஸ்தானத்துல இருக்கார். ஏழாம் இடம் சசயோகம். சசயோகம் அப்படிங்கும்போது ஏன்னா கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது ஒண்ணு நாலு ஏழு பத்து அப்படிங்கிற கேந்திரஸ்தானத்துல இருந்தா யோகங்கள் கொடுக்கணும். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சசயோகத்தை கொடுக்குறார். ஆனா என்ன, பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து சூரிய பகவான் அங்க வந்து சேர்ந்து விடுறார். என்ன அதனாலே குழப்பங்கள் கொஞ்சம் இருக்கும், கவனமா இருக்கணும் பேசுற வார்த்தையில. அதே மாதிரி உதிக்கிற முத்துக்கள்லாம் நல்லபடியா இருக்கணும், சரியா?
தாம் தூம்னு எதாவது பேசிடக்கூடாது. வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு எதையாவது பேசிட்டா வம்புல மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த சிம்மராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். பேசுற வார்த்தையில மேடை பேச்சுக்கள்ல எதையாவது பேசிட்டு வம்புல மாட்டிக்கப்படாது. நண்பர்கள், கலைத்துறை நண்பர்கள் அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் எல்லா விஷயத்திலையுமே கவனமா இருங்க. முக்கியமா கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கும்போது சில நேரங்கள்ல சில பிரச்சனைகள் எழலாம் என்பதால் கூடுமானவரை எல்லாரையும் அனுசரிச்சுட்டு போறது ரொம்ப நல்லதுங்க. இருந்தாலும் இப்ப பாருங்களேன், அற்புதமான பலன்கள் உங்களுக்கு சொல்ல போறேன். ஐந்து எட்டு குடை அதிபதி குரு பகவான், பஞ்சமாதிபதி அஷ்டமாதிபதி குரு பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமா பாக்கியஸ்தானத்துல இருக்கார். ஒன்பதாம் இடம். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தாலே அற்புதமான பலன்களை கொடுப்பாராம். அப்படி இருக்கும்போது விட்டுருவாரா? கண்டிப்பா உங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு நல்லபடியா நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த குரு பகவான் தான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல இருந்துட்டு கொடுத்துட்டு இருக்கார். அந்த வகையில இந்த குரு பகவான் உங்களுக்கு குழந்தைகளின் மூலம் சில சந்தோஷங்களை கொடுப்பார். அதே சமயம் உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். கொஞ்சம் மருத்துவ செலவுகள்லாம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் இந்த குரு பகவானோட பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்மராசியை பார்க்கிறார், அடுத்தபடியா உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்கிறார், அடுத்தபடியா பூர்வீக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனாலேயே பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. குழந்தைகளின் மூலம் சந்தோஷம் நீடிக்கும். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு ஓரளவுக்கு முன்னேற்றம் தெரிய வரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனதில் ஒருவித சந்தோஷம் இருந்து கொண்டே இருக்கும் இந்த குருவின் பார்வை பலத்தால். இந்த மாதம் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த தினங்களில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கவனமாகவும் நடந்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நன்மைகள் இரட்டிப்பாகும். அதே சமயம் இந்த பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு விநாயகர் பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இந்த சந்திராஷ்டம தினங்கள்னால வரக்கூடிய இந்த சங்கடங்கள்லாம் குறையறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. சரி, பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தா இந்த கும்பகோணம் கிட்ட சூரியனார் கோயில் இருக்கு. சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ, கண்டிப்பா நல்லது. அதே சமயம் இந்த சென்னையில இருக்கிறவாளுக்கு பக்கத்துல தலை ஞாயிறுன்னு ஒண்ணு இருக்கு, ரெட் ஹில்ஸ் கிட்டக்க. தாராளமா போயிட்டு வாங்கோ, சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்கோ, தினந்தோறும் ஆத்ம பிரதர்ஷனம் பண்ணுங்கோ, ரொம்ப நல்லது. இல்லையா நேர பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு நவகிரகங்கள்ல இருக்கிற சூரிய பகவானுக்கு ஒரு பதினோரு தடவை சுத்திட்டு வாங்கோ, கண்டிப்பா நன்மைகள் இரட்டிப்பாகும். இந்த பிப்ரவரி மாதம் இந்த சிறு சிறு பரிகாரங்களின் மூலம் உங்களுக்கு மேன்மைகள் தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.